ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு வந்து நேற்று வந்து என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து பொள்ளாச்சியிலிருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி அவங்க வந்து எப்போவுமே நம்ம பச்சைநாயகி அம்மன் கோவிலுக்கும் ஆலாமரத்து கருப்பராயன் கோவிலுக்கும் வருவாங்க. நம்மளை பார்க்குறதுக்கு எப்போவுமே வருவாங்க. அம்மாவுக்கு இப்படி கீழே விழுந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி வந்துட்டாங்க. வந்து அவங்க பார்த்துட்டு கிளம்புனோடனே எங்கள் பெரியம்மாவும் எங்கள் வீட்டுக்காரோட அத்தை, தாய் மாமனோட ஒய்ஃபு, அவங்களும் வந்து வந்திருந்தாங்க. எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்கு வந்தாங்க. வந்துட்டு இப்போ தான் வந்து வழி அனுப்பிச்சி வைக்கிறேன். கோவிலில் சாமி கும்பிட்டுக்கிறாங்க பச்சைநாயகி அம்மன் கோவிலில். போட்டா விட போட்டா போட்டா சரி.
எங்கேயும் ஆடு ஓட்டிட்டு போவீங்க? எங்கே இந்த பக்கமெல்லாம் எல்லாம் செடி கிடி பூடு எல்லாம் கிடக்குது. இங்கே ஆடு மேய்க்கிறது இந்த பக்கங்க. ஆ எங்கே இந்த ஆலாமரத்தடி வந்து டீ பீடி எடுத்துட்டு இருக்கிறாங்க. வாங்க, எல்லாம் சுற்றி சுற்றி மரம் மட்டை எல்லாம் இருக்குதுங்க. இது எப்படி நல்லா பண்ணுறது? ஏங்க இது நல்லா இருக்குதுங்களா?
நேற்று இருசாய் காட்டலையா காயத்ரி வீடியோவை?
இல்லையே,
அந்த உங்களுக்கு விலைக்கலவர சிங்க் இருக்குதுல்ல வீட்டில், விலைக்கலவர சிங்க்கு புது வீட்டில், அதில் குப்பரை காயத்ரி கால் மேலே
ஆ ஆ கொல்லாத்தவங்க போகுது.
குப்பரை போயாச்சு ஆளு.
ஆனால் அந்த வக்காலாளிதான் இன்னும் கொஞ்சம் அகலமாக வச்சுருந்தானுங்கன்னு ஆயிருக்கு.
குப்பை போய் சேர்ந்துச்சு.
இல்லை ரொம்ப குழி அதுக்கு வச்சாங்க, அகலம் பண்ணி மேலாட வச்சுருக்கலாம்.
ஆ ஆ இந்த சாமி வச்சியாத்தா போவந்தனி காப்பாற்றணும். ஆய் சட்டை கொடுத்து கை கால் எல்லாம் நல்லா இருக்கணும்.
நாங்கள் வைக்கக்கூடாது, நாங்கள் வைக்கக்கூடாது. நடந்து போயிட்டு இருக்கிறாங்க வருங்க ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு இருக்கிறாங்க வருங்க. இப்படி தான் எங்கள் பெரியம்மா நான் சின்னதாக இருக்கும்போது வந்து பார்த்துட்டு இப்படி தான் நடந்து போவாங்க. தடத்தவே பார்த்துட்ருப்பேன். அது போகும்போது கூட பார்க்கறனாலே அழுதுட்டு தான் இருப்பேன், இரு இருன்ட்டு. வர்றேன்னு சொல்லிட்டு அந்த தடமே தான் கதின்னு உட்காந்துட்ருப்பேன். அதுதான் எனக்கு ஞாபகம் வருது இப்போது. இங்கே தான் சாமி கும்பிட்டாங்க பாருங்க. நம்ம லட்சுமி கட்டி வச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ பேர் அக்கறையாக அன்பாக நிறைய பேர் வந்து விசாரிக்கிறீங்க. என்னால் கால் அட்டன் பண்ண முடியல, கால் வந்துக்கிட்டே இருக்குது. தப்பாக நினச்சிக்காதீங்க. மெசேஜ்லேயும் சரி கேட்குறீங்க, கால் பண்ணியும் கேட்குறீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி வந்து பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு வந்து இவ்வளோ அன்பு கிடைக்கிது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. யூடியூப் நினச்சா நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்குவோம். ரொம்ப சந்தோஷம். வந்தாங்க பெரியம்மா. அவங்க பொள்ளாச்சிலேருந்து வந்தவங்க சாப்பிடல, நாலு பேர் வந்திருந்தாங்க. அவங்க சாப்பிடல, சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கோவிலுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்புறமா பெரியம்மாவும் சக்தியோட அத்தையும் அவங்க வந்து சாப்பாடு செஞ்ச காலையிலேயே சாம்பாரெல்லாம் வச்சுட்டேன். சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தேன். வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தான் அவங்களும் இருந்தாங்க. அவங்களுக்கு பெரியப்பாவும் போய் பார்க்கணும், அவங்களுக்கும் ஆடு மாடெல்லாம் இரு ஆடெல்லாம் இருக்குது. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்பிட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பரவாயில்ல, அம்மா நல்லா இருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து ரத்த காயத்தை விட இந்த மொக்கையடின்னு சொல்லுவாங்க, அது அடித்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் வலியே. அதனால் இப்போ ஒரு வாரம் போயிட்டு மறுபடியும் வலி எங்கேயாவது இருந்துச்சுன்னா திரும்ப ஹாஸ்பிட்டலில் ஏதாவது கோபி சைடு கூட்டிகிட்டு போகணும், போய் பார்க்கணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்ட அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பெரியம்மா ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் பெரியப்பா விட்டுட்டு எங்கேயுமே வரமாட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு அடிபட்டுருச்சுன்னு சொன்னோன்னே அவ்வளோ இதாக அழுதுட்டு வந்துட்டாங்க. பெரியப்பா கிட்ட சொன்னாங்களாமா, இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னா நான் கம்முன்னு படுத்துக்கிறேன், நீ போயிட்டு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லியிருக்கிற. அப்படி அவருக்கே இப்போ நல்லா இருந்திருந்தா அவரு கண் மாதிரி வந்துடுவார். அவர்னால முடியல, இருந்தாலும் அவரும் அங்கலாப்பட்டு ஃபீல் பண்ணுறாராமா. அதனால போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாருன்ட்டு வந்து பார்த்துட்டு இப்போ தான் கிளம்புனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆடு எங்கள் அம்மா கொண்டு வந்து இங்கே கட்டி வச்சிருக்கிற அப்படி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ தான் எங்கள் பெரியம்மாவை வந்து வழி அனுப்பிச்சி வச்சுட்டு வந்தோம். இங்கே பாருங்க, துணி ஃபஸ்ட்டு ஒரு மட்டம் காய போட்டு இங்கே உள்ளே எடுத்து போட்டு காஞ்சோடனே இப்போ இன்னொரு மட்டம் துணி காய போட்டுக்குதுங்கம்மா. நிறைய பேர் பரவாயில்ல நீ சொல்லிடு, நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கிறாங்க நல்லா ஆயிடுச்சா நல்லா ஆயிடுச்சா எப்படி இருக்குது.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு அந் அந்த அளவுக்கு நம்ப அடிக்கலைங்க. ஆனால் உளுந்தது என்னமோ பார்த்தா நம்ம பயந்துட்டேன்.
ஆனால் மொக்கையடி அடிச்சிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஓ நம்ம நாம் இன்னைக்கு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து திடீர்னு அடிச்ச வசையில் வண்டி இங்கே கிடக்கு, நான் அங்கே போய் விழுந்தேங்க. ஆனால் விழுந்தாலும் ஒன் சைடாக பூரா அடிச்சுங்க.
ம்,
இங்கே கொஞ்சம் முதுகில் காயங்க.
நல்லா சரைச்சிருக்குதுங்க.
ஆனால் கையெல்லாம் இப்போ கை இப்படி பின்னாடி திருப்பவே முடியலைங்க நண்பர்களே.
இப்படி கை அகலம் சரைச்சிருக்குது.
இந்த கையும் இப்படி அன்றைக்கெல்லாம் தூக்க முடியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. ஏதோ ஆண்ட முன்னேற்றத்தில் பரவாயில்லைங்க, நான் நல்லா இருக்கிறேங்க நண்பர்களே.
ம், ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு வலி இருந்தால் திரும்ப போய் பார்க்கணும், இல்லைன்னா பரவாயில்ல.
இத்தனை பேர் ஆமாங்க, மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குதுங்களா இல்லை அப்படியெல்லாம் கேட்டாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க அப்படின்னு.
ம்
கிராக்கெல்லாம் எலும்புலலாம் எந்த பால்ட்டும் இல்லைங்கம்மா. அப்படியே இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு எந்திரிச்சு நிற்கவெல்லாம் முடியாது, அது பரவாயில்லைங்க.
ம்
நம்ம மொக்கை அடியும் நல்லா அடிச்சிருக்குது. அதை மட்டும் நாங்கள் ஊசி போட்டுக்கிற ரத்தங்காரம் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்ஜெக்ஷன் ரெண்டு இன்ஜெக்ஷன் உடனே போட்டுங்க. டேப்லெட்டு இந்த பூ ஆயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க நண்பர்களே.
ம்
எனக்காக இவ்வளவு நல்ல உள்ளங்கள் ஒரு ஒருத்தர் கண்காணாத இடத்துல இருந்தாலும் ஒருத்தருக்கு இப்படி ஏதோ ஒரு ஆபத்துன்னு இப்படி நல்ல மனசு இறக்கமுள்ள மனசுங்கிறதுனால உங்களுக்கெல்லாம் தாங்க முடியல. கவலைப்படாதீங்க, நான் நான் நல்லா இருக்கிறேங்க நண்பர்களே.
இன்ன வரைக்கும் எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குதுங்க, மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன், அட்டன் பண்ணி பேசுகிறேன். அப்புறம் இப்படி பார்க்கறக்கு வந்தாங்கன்னா சொந்தக்காரங்களுக்கு கவனிச்சிட்டு இருக்கும்போது அட்டன் பண்ண முடியறதில்ல. குழந்தைங்க வச்சுருந்தாலும் கட் பண்ணி விட்டுறாங்க.
ஆமாங்க ஆமாங்க
தப்பாக நினச்சிக்காதீங்க, அட்டன் பண்ணல என்னடா நலம் விசாரிக்கிறதுக்கு பண்ணால் கூட ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க.
ஆமாங்க, நினச்சிக்காதீங்க.
அப்பவுமே லீவ் கொடுக்கலின்ட்டாங்க. மணியாரம்மாட்ட கே மணியாரம்மா தான் கண்ணிலேயே பார்த்து என்னை தூக்கி உட்கா என்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு, என்னை மயக்கம் போட்டு விழுந்துருவீங்க கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு அவங்க லஞ்சை கொடுத்து சாப்பிட வச்சுங்க என்னை இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அந்த கரெக்டாக எங்கள் பையன் உடனே நாங்கள் ஆஸ்பத்திரிக்குள்ளே கூட போகல, தர்மாஸ்பத்திரிக்கிட்ட நிற்கும் போதே வந்துட்டேன்.
ம்
உடனே அவ்வளோ சீக்கிரமாக வந்து கூட்டிகிட்டு போயிங்க.
ம்
இளவரசன் நல்லா ஊசியெல்லாம் போட்டுங்க, பரவாயில்லைங்க. இளவரசன் நல்லா கவனிச்சேன். பாப்பா அந்த அந்த டைமில் ஊரில் இருந்ததுங்க எங்கள் பொண்ணு.
ம்
அதுக்கிட்ட தவறாக தகவல் கொடுத்து பண் வண்டி பூரா முன்னாடி நொறுங்கி போச்சுன்னு உடனே ஓ வண்டியே நொறுங்கி இருக்குது, அம்மாளுக்கு என்ன ஆயிருக்குமோன்னு ரொம்ப அழு அழுன்னு அழுதுட்டு வந்ததுங்க. அப்புறம் பரவாயில்லைங்க, எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்லைங்க, எனக்கு மணியார் அம்மாளுமே அம்மா லீவ் கொடுக்க முடியாதுங்க, எஸ்ஐஆர் படிவம் கொடுக்குற போது எல்லாம் அதை வந்து முடிக்கிற வரைக்கும் யாருக்கும் லீவ் கிடையாதுங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குங்க, ரொம்ப வலியாக இருந்தால் கொஞ்சம் படுத்துக்குங்க, நான் வேணால் உங்களுக்கு ஆள் அனுப்பி சப்போர்ட் பண்ணுறேன்னு. பரவாயில்லைங்க, எனக்காக நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எங்கள் விஓவோ, அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
ம்
நேற்று உடுமலையிலேருந்து ஒரு அம்மா தேவநாயகிங்களாமா அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. அம்மா அவங்க நீங்கள் பார்த்துட்டு நான் தன்னை பேல அழுதங்க உங்களை பற்றி கேட்டு, நல்லா இருக்கிறீங்களாமான்னாங்க.
ம்
அவங்க அவங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு நான் ஆறுதல் சொன்னேன். அந்த மாதிரி நிறைய பேர் எனக்காக நேற்று ரெண்டு மூணு பேர் ட்ரை பண்ணி கால் பண்ணி பேசுனீங்க.
எனக்கு கால் வந்துட்டே இருந்துச்சு. நான் அங்கே இருக்கும் சீட்டு படிக்கிற இடத்துல இருக்கும்போது ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, உங்கள் வீடியோ நல்லா பார்ப்பேன், அம்மாவுக்கு இப்படி அப்படின்னு. நேரம் அப்புறம் அந்த ம கோவிலில் பார்த்தேன்னு சொன்னேன், முருகர் கோவிலில் அவங்க வண்டி இருந்தாங்க. நிறைய பேர் வண்டி இருந்தாங்க. அட்டன் பண்ணி பேசினா ஒரு சிலர் அட்டன் பண்ண முடியல. மெசேஜில் நிறைய பேர் கேட்டாங்க. ஒரு சிஸ்டர் கேட்டே இருக்கிறாங்க டெய்லியுமே.
ஆமாங்க, ஏன்னா நான் வந்து ஃபீல்டுக்குள்ளே நேற்றுமே காலையில் ஆறு மணிக்கு போனதுங்க. நைட்டு ஆறு மணி வரையில் சு சுற்று சுற்றுன்னு சுற்றி அந்த மணியார் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போனாங்க. நல்லா படிவு வாங்கணுமா, நிறைய கால் ப பண்ணாலும் அட்டன் பண்ண முடியலைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம் இப்போ பரவாயில்லைங்க, நல்லா இருக்கிற அப்படி. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆமாங்க, இன்றைக்கும் காலையில் ஸ்கூலுக்கு போய் போட்டுங்க. மறுபடியும் பத்து மணிக்கு வந்துங்க. கல்லுமடையில் பூரா ஃபில்லப் பண்ண தெரியாமல் பா வச்சுருந்தாங்க. எல்லாம் போய் ஃபில்லப் பண்ணி இப்போ ஒரு நான் முப்பது வடிவு மாட்டம் வாங்கிட்டு வந்தேங்க.
ம்
இப்போ தான் வீடு வந்தேங்க நண்பர்களே.
ஆமாங்க, வந்து இப்போ தான் அது பெரியம்மா வந்திருக்குன்னு நம்ம ஃபோன் பண்ணி வா வான்னு சொன்னதுனால வந்துங்க.
இல்லைன்னா இன்னும் அஞ்சாறு வீடு பார்த்துட்டு ஆறு மணிக்கு தான் வந்திருப்பேங்க.
இப்போ கூட வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாங்க, இப்போ தான் எழுதி கொடுத்துட்டு கிளம்புறாங்க.
ஆமாங்க, இப்போ வீட்டுக்கு வந்து ஆறு படிவம் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணி இப்போ தான் வாங்கி வச்சேங்க. சரி, பாப்பாவும் ஒன்றுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்குதுங்க. இந்த துணி எடுத்து காய போடுறேங்க நண்பர்களே.
ஆமாங்க, துணி துவைச்சேங்க காலையிலேயே. அப்புறம் ஒன்று காய போட்டாச்சு, இன்னொன்று காய போடுறோம்.
காலையில் துவைச்சது பாருங்க, டைமே இல்லைங்கப்பா. நாலு மணி ஆகுதுங்க, டைமே இல்லைங்க.
இது மத்தியானம் அலாசினேன், ஒரு இது அலாசி காய போட்டு அப்புறம் இது அலாசி வச்சுருந்தேன். கரெக்டாக அங்கே பொள்ளாச்சிக்காரங்க வந்தாங்க. அப்புறம் பெரிய மாமா அவங்களும் அவங்க அத்தையும் வந்தா அப்படி. அப்புறம் இப்போ தான் அவங்க கிளம்பிக்கிறாங்க. எங்கள் அம்மா கரெக்டாக காய போட்டுருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே.
ஆட்டுக்குட்டி பாரு.
எனக்காக இப்படி கேட்குறீங்க, ஆறுதலுக்கு சொல்கிறீங்க.
ஆமாம்.
நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கே போனாலும் சேஃப்டியாக வாங்க. எனக்கு எனக்கு என்னுடைய பச்சைநாயகி, என்னோட உள்ளூர் மாரியாத்தா கருச்சாமியெல்லாம் எப்பவும் என்னை கைவிட மாட்டாங்க. நான் இதோட மூணு டைம் ஆச்சுங்க நண்பர்களே. வண்டியிலேருந்து இப்படித்தான் வந்து யாரோ ஒருத்தர் இடிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி அடிபட்டதில் இந்த டைம் தான் இப்படி கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இந்த ஒன் சைடாக பூரா நல்லா அடிபட்டுருச்சுங்க.
ம் நேரம் சரியில்லை.
இன்னுமே வலி ஏகவுமே உடம்பு பூரா வலி இருக்குதுங்க.
ம்
பரவாயில்லைங்க, நல்லா போ ஏதோ இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கிறேங்க.
ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா நல்லாயிரு. ம்.
ஆமாங்க.